முதலமைச்சர் செல்வி Jayalalitha ஓய்வெடுக்கும் நாள் வெகு விரைவில் வரவுள்ளதாக திமுகவின் மகளிரணி தலைவி கனிமொழி தெரிவித்திருக்கிறார். திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து செங்கிப்பட்டி, ஒரத்தநாடு, பேராவூரணி ஆகிய இடங்களில் கனிமொழி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் 5 ஆண்டுகளில் 2400 விவசாயிகள் வரை தற்கொலை செய்து கொண்டும் அதனை AIADMK அரசு கண்டுகொள்ளவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். கடந்த ஒரு வருட காலமாக மக்கள் போராட்டம் நடத்திய போது மதுவிலக்கை கொண்டு வராத செல்வி Jayalalitha தற்போது படிப்படியாக கொண்டு வருவேன் என கூறுவது பொய் பிரச்சாரம் என்றும் தெரிவித்தார்.
எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, நானும் படிப்படியா கொண்டு வரேன் சொன்ன Jayalalitha இப்பொழுது மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைத்து இந்த பொய் பரப்புரைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார். இதை நம்ப தமிழக மக்கள் தயாராக இல்லை. அதனால் அவர் ஓய்வெடுக்க, நிரந்தர ஓய்வெடுக்கக்கூடிய நாள் வெகு விரைவிலே வந்துவிடும். அவர் ஓய்வெடுக்கட்டும், அவருக்கு பிடிச்ச விஷயத்தை அவர் செய்யட்டும். உங்களுக்காக உழைப்பதை தன் வாழ்க்கையாக கொண்டிருக்கக்கூடிய தலைவர் kalaignar அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வராக வந்தால்தான் விவசாயிகள் காப்பாற்றப்படுவார்கள், தொழில் வளர்ச்சி பெருகும்.